நாம பேசுறதை விட கருணா சார் பேசுறது தான் அதிக கண்டென்ட். அதனால கருணாஸ் அவர்களே, ஸ்டேஜ் is all yours. எங்களை ஏமாற்றாம பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, நான் பேசினதில் அர்த்தம் இருக்குது. நான் கஸ்தூரி கிட்ட கேட்டதில் அர்த்தம் இருக்குது. முதல்ல ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? ரொம்ப சந்தோஷம். அப்போ விவேக் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்களும் மேடையில் இருக்கிறவங்களும் படம் பார்த்தாலே ஒரு 3 நாள் கல்லா கட்டிடலாம் தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இந்த படம் இதில் இருக்கக்கூடிய, ஏன்னா டைம் இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே 6, 5:30 மணிக்கெல்லாம் வந்திருப்பீங்க. அதிக நேரம் நான் எடுத்துக்க விரும்பலை. மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கும், இயக்குனர்கள் அத்தனை பேருக்குமே, என்னுடைய இயக்குனர், கேமராமேன், இப்படி எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய முதல்ல என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா முதல்ல இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம மனசார வாழ்த்தணும். எல்லாருக்குமே நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறக்காக தான் வந்திருக்கிறோம். அந்த வாழ்த்தை நம்ம வந்து ஆத்மபூர்வமாக தெரிவிக்கும் பொழுது அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அது ஒரு அருள் இருக்கும். அந்த இது வந்து இதில் நிச்சயமாக கிடைக்கணும்னு நான் முதல்ல என் தெய்வ திருமட்டை வேண்டிக்கிறேன். அதே தருணத்தில் வந்து தம்பி ஆர்கேயை பொறுத்த வரைக்கும் களஞ்சியத்தேவர் பையங்கிறத தாண்டி அவருடைய குணாதிசயங்கள் நிறைய அவர்கிட்ட இருக்குது. உங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் இருந்தாலும் கூட இவர் கொஞ்சம் புடிவாதம் பிடிச்சவர். இதெல்லாம் உனக்கு தேவையான கூட வீட்டில் சொல்லியிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க, நிறைய நடந்திருக்கும், நிறைய இழந்திருப்பார். சினிமாங்கிறது வந்து ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம வந்து நானே என்னுடைய லெவலுக்கு நான் சம்பாதிச்ச காசையே பல கோடிகளை நான் அந்த சினிமாவில் இழந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது சினிமாவில் ஒரு தயாரிப்பாளராக, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக, அதுக்கப்புறம் ஒரு நடிகராக, அப்புறம் பல நல்ல படங்களை எடுத்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக, இன்றைக்கி மலையாளத்தில் இத்தனை படம் 5 படம் நடிச்சிருக்கிறாருங்கிறத விட ஒரு பெரிய, எனக்கே கடவுள் சத்தியமாக சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதப்பா, நான் ரொம்ப நாளாச்சு படம் பார்த்து. ஏன்னா நடிகர் சங்கத்துக்குள்ள எப்போ போனோன்னா அன்னையிலேருந்து என்னுடைய இது வேறு மாதிரி போயிடுச்சு என் வாழ்க்கையை. ஆனால் ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் நான் கலந்துக்கிற ஒரு சினிமா நிகழ்ச்சிங்கிறது இதுதான் முதல் முறையாக. ரொம்ப நாள் கழிச்சு நான் கலந்துக்கவே இல்லை, அந்த வாய்ப்பும் கிடைக்கல. நான் இங்கே வந்தது வந்து ஒரு குறள் இருக்குது, திருவள்ளுவருடைய குறள், மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். அதனால் அந்த இனம் உன்னை காக்கும், உனக்கான அருளை அது கொடுக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே தருணத்தில் வந்து நான் கஸ்தூரிக்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, எந்த காலேஜ் படிச்சீங்கன்னு கேட்டேன். அவங்களுக்கு நிச்சயமாக ஞாபகம் இருக்காது. நான் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், முந்தா நாள் சம்மந்தமே இல்லாமல் இவங்களை பார்க்க போகிறதே எனக்கு தெரியாது. முந்தா நாள் என் பழைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மீட் பண்ணும் பொழுது அரும்பாக்கம் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வைஷ்ணா காலேஜை பார்த்தேன். இப்போ அது கோயடாக மாறி இருக்குது. அப்போ வந்து ஒன்லி கேர்ள்ஸ் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து காய்த்த மில்லத்துன்னு என்கிட்ட அவன் சொன்னான். நான் சொன்னேன், இல்லைடா அது எத்திராஜ் தான்டா படிச்சுது அப்படின்னு நான் சொன்னேன்.
அதைத்தான் கேட்டேன். எத்திராஜ்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நான் எத்தனை நாள் அந்த வாசலில் நின்றுருப்பேன், வாட்ச்மேன் வேலை பார்த்துருப்பேன் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதையும் கடந்து இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, கஸ்தூரியை நான் முதன்முறையாக பார்த்தது வைஷ்ணவ காலேஜில். எத்திராஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக அவங்க கல்ச்சுரல்ஸுக்காக வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த கல்ச்சுரல்ஸில் நான் நந்தனம் கலைக்கல்லூரி மாணவராக போய் கலந்துக்கிட்டேன். அதில் கடைசியாக ஃபைனல் வரைக்கும் அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அதே மாதிரி இந்த மேடையை நான் பார்க்கும் பொழுது இதே மண்டபம் இந்த பக்கம் இருந்துச்சு, அங்கே ஸ்டேஜ் இப்படி ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்க. இந்த கலைவாண அரங்கத்துக்குள்ள நான் மைக்கை பிடிச்சி பாடிட மாட்டேனான்னு நான் சுற்றின காலங்கள்லாம் எனக்கு சுற்றி சுற்றி அதான் ஓடிட்டே இருந்துச்சு. இந்த மேடையில் ஒரு மைக்கை பிடிச்சி பாடிட மாட்டோமா, 4 பேர் நம்ம கைதட்டிட மாட்டாராங்களா அப்படின்னு நான் நின்ன இடம் இந்த இடம். ஆனால் இதே இடத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அம்மா கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன். இதே இடத்துல ஒரு கவர்னர் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன். இதே மேடையில் ஒரு தேசிய குடியரசு தலைவர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியை நான் கலந்துக்கிட்டேன். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, நான் சினிமாவுக்கு, நான் உண்மையை சொல்கிறேன், நான் சினிமாவில் நடிக்கணும்னோ அது இப்பெல்லாம் நினச்சலாம் நான் வர கிடையாது. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் 12வது வரைக்கும் படிக்கிறது, அதுக்கு மேலே வசதி இல்லைனாக்க இங்கே சென்னைக்கு வந்துட்டு இந்த ட்ரிப்ளிகேனில் ஏதோ லாட்ஜில் ரூம் பாய் வேலை செய்கிறது. ரூம் பாய் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே பாஸ்போர்ட் எடுக்கிறது. பாஸ்போர்ட் கிடைச்ச உடனே சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ வேலைக்கு போயிடுறது. வேலைக்கு போனோடனே இந்த பசுமை திட்ட வீடு மாதிரி ஒரு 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 அரை கிரவுண்டில் ஒரு கிரவுண்டில் ஊரில் ஒரு வீட்டை கட்டிட்டாலே வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஆகிட்டோம் அப்படிங்கிறது தான் அதிகபட்சமாக. ஆனால் சின்ன வயசுலேருந்து கிராமிய பாட்டு பாடினேன் ஊரில். அதுக்கப்புறம் இங்கே வந்து நாட்டுப்புற பாட்டு பாடினேன். சென்னையில் வந்து அதே நாட்டுப்புற பாட்டை பாடினேன், கிராமிய பாட்டு, நான் கானா பாட்டை பாடினேன். அதனால தான் முக்கால்வாசி பேர் என்னை வந்து மெட்ராஸ் வெளியூர்காரனாலே ஒத்துக்க மாட்டான். அதுவும் என் சமுதாயத்தை சொன்னால் சுத்தமாக ஒத்துக்க மாட்டான். ஏன்னா நான் ஃபுல்லாகவே இங்கேயே இருந்து படித்ததுனால எனக்கு ஸ்லாங்கு அப்படி தான் வந்துடும் திடீர்னு. ஸோ அதனால் ஒரு இது. ஸோ இந்த இடைப்பட்ட இந்த காலங்களில் எங்கூட பயணம் செஞ்சவர் இந்த நிகழ்ச்சியினுடைய நாயகன் யாருன்னா இதனுடைய இசையமைப்பாளர் தான். தம்பி ஹீரோலாம் ரெண்டாவது தான் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும். அந்த இசையமைப்பாளர் இளையவன் வந்து நாங்கள்லாம் ஒன்றா ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க ரெண்டு பேரும். 25 வருஷத்துக்கு மேலே ஒரே ரூமில் ஒன்றா உட்காந்து அவரும் கம்போஸ் பண்ணுவார், நானும் கம்போஸ் பண்ணுவேன். நான் வந்து பக்தி பாட்டு அந்த நான் எனக்கு வந்து சர்வேபிள் தான், நல்லா தெரிஞ்சுக்கங்க. சினிமா பக்தி பாட்டு எழுதணும், ஆடி மாதம் வந்துருச்சுன்னா மாரியாத்தா பாட்டு பாடணும், கூழ் ஆற்றி ஊற்றுவாங்க. இப்போ மாரியாத்தா பாட்டு பாடணும்னா என்ன பண்ணுறது? நம்ம என்ன பெரிய வைரமுத்தா கவிஞரா? டக்குன்னு 4 புத்தகத்தை போய் வாங்குறது. பக்தி பாட்டை புத்தகம்லாம் விற்பாங்க நம்ம மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில். வாங்கி 2 லைன் அங்கிட்டு அங்கிட்டு 2 லைன் டக்குன்னு எழுதுனா பாட்டுக்கு 100 ரூபா தான். ஒரு பாட்டு எழுதுனா பக்தி பாட்டுக்கு 100 ரூபா. அன்னையின் அருள் கீதங்கள், வேளாங்கண்ணி மாதாவா அந்த சீசன் வந்து அதுக்கு ஒரு கேசட். இப்படி எந்த சீசன் வருதோ ஒரு கேசட். என்ன அப்படி தானே வாழ்க்கை, அப்படி தான். அதே மாதிரி கோரஸ், ஒரு பாட்டுக்கு போய் கோரஸ் பண்ணால் எங்களுக்கு இன்சார்ஜ் தளபதினு இருப்பார். ஒரு கோரஸ் பண்ணால் ஒரு பாட்டுக்கு 50 ரூபா. 10 பாட்டுக்கு கத்தணும். கத்துனோம்னாக்கா இப்போ எவ்வளோ ஆச்சு? 500 ரூபா. ஸோ நம்முடைய வாழ்க்கையே இப்படி ஆரம்பித்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால் தம்பி இந்த நம்ம தம்பி சுரேஷ் வந்து 20 வருஷமாக நான் சினிமாக்குள்ளே இருந்திருக்கேன். முத நான் அவரை வந்து ஒரு ஹோட்டலில் தான் பார்த்தேன். பார்க்கும்பொழுது அறிமுகப்படுத்த அவங்க ஐயா பேரை சொல்லி என்கிட்ட அறிமுகப்படுத்த, நான் கடவுள் சத்தியமாக கடைசி வரைக்கும் அவரை பார்த்தேன்னு நினச்சேன். எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்காம போயிடுச்சு. பட் இருந்தாலும் அவரை பற்றி நிறையா சொல்லுவாங்க, நிறையா கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த குடும்பத்தில் இருந்த அது இந்த இந்த இது கலைங்கிறது அந்த அது ஜீனில் இருக்கிறது தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்காது. ஆகவே அவர் குடும்பத்தில் வந்து இவரை தொடர்ந்து என் தம்பி, என் பிள்ளை ஒருத்தன், இன்னொருத்தன் அடுத்து நம்ம சுசீந்திரன் டைரக்ஷனில் வர்றான், அவனுக்கும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். ஸோ நேரத்தை நான் அதிகமாக எடுத்துக்க விரும்பலை. இதில் இருக்கக்கூடிய எல்லாரும், குறிப்பாக நடிகர் நம்ம தம்பி சூரியிலேருந்து, நான் ஒரு காமெடி நடிகர். ஆக்சுவலி என்ன பாலா வந்து காமெடி நடிகர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணனால நான் காமெடி நடிகர். அவர் வந்து என்ன ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தா நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட். ஸோ இதுதான். ஸோ ஆக வாழ்க்கையில் வந்து இந்த இடத்துக்கு நான் வருவேன் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கலைன்னா நான் பொய் சொல்லலாம் விரும்பலை. நான் வாழ்க்கையில் கல்லூரிக்குள்ளே போனேன். இதே நந்தனம் கலைக்கல்லூரிக்குள்ளே நான் போகும் பொழுது நுங்கம்பாக்கம் ரஞ்சித் ஹோட்டல் ரூம் பாயாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த முதலாளி ஒரு மலையாளி, இங்கே கூட 2-3 மலையாளிங்க இருக்காங்க. ஸோ அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட நான் என்னுடைய சின்சியராக நான் வேலை செஞ்சதை பார்த்து அவராக கூப்பிட்டு நல்லா பண்ணுறேன்னு அப்ரிஷியேட் பண்ணும் பொழுது ஏதாவது இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரிலாம் பண்ணணுமா, இல்லை வேறு வேலை போட்டுக்கலாமா, உனக்கு மாற்றி தரவான்னு கேட்கும்போது எல்லாம் வேணாம், ஈவினிங் காலேஜில் படிக்கலான்னு சொல்கிறாங்க, என்னை வேணால் நந்தனம் கலைக்கல்லூரியில் நான் படிக்கிறதுக்கு எனக்கு டியூட்டியை மாற்றி கொடுங்கன்னு கேட்டேன். அந்த கல்லூரிங்கிற அந்த வாசலுக்குள்ளே நான் அப்போவே இதே மவுண்ட் ரோட்டில் நின்று யோசிக்கும் போது இந்த பஸ்ஸில் பசங்கள்லாம் ஃபுட்பால் அடிச்சுட்டு போகும்போது பார்ப்பேன், வாழ்க்கையில் எப்படி நம்ம பெரிய அப்பாட்டாக்கார ஆயிடுவோம், ஆனாலும் இந்த காலேஜுக்குள்ளே போகலையேங்கிற ஒரு குறை நம்மளுக்கு இருக்குமே, இதையும் பார்த்துடணும். ஸோ ஒரு வாட்டி தான் பிறக்க போகிறோம், பிறப்பும் இறப்பும் ஒரே முறை. அது நம்ம சார்ந்த நம்ம மொழிக்காக இருக்கணும், நம்ம மண்ணுக்காக இருக்கணும், நம்ம மக்களுக்காக இருக்கணும். அதைத்தான் சீமான் பேசிட்டு இருக்கிறார், அதைத்தான் நானும் பேசுகிறேன். நான் பேசுனா ஒரு சமூகம் சார்ந்த பேச்சாக இருக்கும். அதனால நம்ம ஒன்றும் வருத்தப்பட போகிறதும் கிடையாது, அதை பற்றி யோசிக்க போகிறதும் கிடையாது. இந்திய அரசியலமைப்பில் அது சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, அது அரசாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. தன்னுடைய அடையாளத்தை மறைச்சு ஒரு அடையாளத்தை தேட நினைக்கிறதை விட ஒரு கேவலம் வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கு, அந்த அடையாளத்தோட தான் நம்ம நிற்கணும். ஆக இந்த இடத்துல நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது நான் என்னுடைய தற்பெருமைக்காக சொல்லலை. இந்த இடத்துல இருக்க பேருக்கு எத்தனையோ பேருக்குள்ள உங்களுடைய உள்ளங்களுக்குள்ள அந்த மாதிரியான உணர்வுகள் இருக்கும். இப்படி வரணும், அப்படி வரணும். சூரியனைக்கு வந்திருக்கான் என் தம்பி, 20 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கான், இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகனா இருக்கான். கருணாசு, நான் 130 படம் நடிச்சிருக்கிறேன் 9 வருஷத்துல. 9 வருஷத்துல 103 படம், 3வது படம் வில்லன். உங்க தலை கூட நான் நடித்த 3வது படம் வில்லன். ஸோ நான் எல்லா ஹீரோ கூட நடித்தேன். என்னோட 2வது படமே ரஜினிகாந்த் சார் கூட தான் நடித்தேன். சூப்பர் ஸ்டார் கூட 2வது படம் பாபா படத்தில் நான் நடித்தேன். அதாவது அமைப்பு எண்ணங்கள் நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னொருத்தனை கெடுக்கணும், ஏமாத்தணும், இவன் ஒருத்தன் ஜெயிக்கிறத பார்த்து போராமப்படணும், வயிறு எரியணும், அவன் இந்த காரில் போறானே அதில் உனக்கு என்ன பிரச்சனை போ, அவன் காரில் போனால் உனக்கு என்ன பிரச்சனை போ.
இல்லை அவன் மண் அடிக்கிறான், சரி அடிச்சுட்டு போகிறான் விடு, எல்லாரும் தான் அடிக்கிறான், அவன் அடிக்கிறான், தமிழ்நாடு அரசாங்கமே அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, அப்புறம் என்ன எல்லாரும் அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு போக வேண்டியது தானே. அதனால் இதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் சினிமா துறை அதில் வந்து ஜெயிக்கணும்னா அதுக்கு ஒரு பிராப்தம் இருக்கணும். ஏன்னா இப்போ எல்லாரும் வேறு வேறு விஷயங்கள் இருக்கும். சீமா அண்ணன்லாம் வந்து முத முத பாஞ்சாலங்குறிச்சி படம் பண்ண காலத்துலேருந்து எனக்கு அவரை தெரியும். இன்றைக்கி நேரத்திலலாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க. நாங்கள் எல்லாம் அன்றைக்கி கேட்க நேரில் என் தம்பி டிசைனர் சசி வீட்டில் ஒன்றா ஆக்கி ஒன்றா சாப்பிட்ருக்குறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆக இந்த சினிமா துறை மட்டும் இல்லை, இந்த சென்னைக்குள்ள 33 வருடங்கள் பயணம் பண்ண ஒரு அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஏற்கனவே நம்ம செட்டியார் பேசும்போது அழகாக சொல்லிட்டு போனார். ராமநாதன் செட்டியார் என்ன சொன்னார்? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னார். ஸோ இறைவனே உன்னை கைவிட்டாலும் கூட உன்னுடைய முயற்சிகள் உன்னை கைவிடாது. உன்னுடைய முயற்சியை நீ தொடர்ந்துகிட்டே இருக்கணும். வானுலக நீ பறக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அது நடக்கும். எண்ணம் போல் வாழ்கணும். அந்த வாழ்க்கை என் தம்பிக்கு கிடைக்கணும். இவனை சார்ந்த இயக்குனருக்கும், இதை படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் அவன் என் ஃப்ரெண்டு, அவன் ஃபோட்டோகிராஃபரு, அவனை முத முன்ன கேமராமேன் ஆன காலத்துலேருந்தே வேண்டாண்டா வேண்டாண்டான்னு சொன்னேன் நான். சாரி, கேமராமேன் ஆகணும்னு சொன்னேன், ஆனால் டைரக்டர் ஆகாதடான்னு சொன்னேன். இல்லைடா நல்லா போயிட்டு ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு. இன்றைக்கி அவன் இருக்கான்ல, அவன் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு அது நான் வாங்க வேண்டியது, நான் தான் புக் பண்ணேன். ஆனால் எனக்கு அது அமைப்பு கிடைக்கல, அவனுக்கு தான் கிடைச்சிது. இது வந்து ஒன்றும் வருத்தம் இல்லை, இது ஒரு பிராப்தம் சொல்கிறேன். அதனால் யாராருக்கு எதுன்னு இருக்கோ அது தான் நடக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் எதை பற்றியுமே நீங்கள் வந்து சங்கடப்படாதீங்க. நல்லது நினைப்போம், எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தால் நாமளும் நல்லா இருக்க போகிறோம். என்னை பொறுத்தவரை நான் யாருக்கும் எதிரானவன் கிடையாது. மனிதர்களை நேசிக்கக்கூடியவர்களில் நானும் ஒருவன். மொழியால் தமிழன், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா அடையாளமுமே. அதனால் என்னை பின்னாடி இருந்து ஸ்டாலின் இயக்குறாரு, என்னை வந்து டிடிவி இயக்குறாரு, அதெல்லாம் கிடையாது. என்னை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் இயக்குறார். வேற யாருமே என்னை இயக்க முடியாது, வேற யாராலும் என்னை இயக்க முடியாது, என் கூட்டத்தை வழிநடத்த முடியாது, வேற யாருக்கும் அந்த தகுதியும் கிடையாது. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு எதிர்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அவர்கள், டிடிவி அவர்கள், இப்படி எல்லாம் ஏன் சீமா அண்ணன், நான் இன்னைக்கு அண்ணனை வந்து வீட்டில் போய் சந்திக்கிறதா அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். இல்லை ஈவினிங் நிகழ்ச்சிக்கு போகிறப்ப அங்கேயே பார்த்து நமக்குள்ளே என்னடா அண்ணன் தம்பிக்கு இல்லை நமக்கு இல்லை என்ன இருக்கு, நீ மற்றவங்கள போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக இந்த இடைப்பட்ட நேரங்களில் எனக்கு ஏற்பட்டது, நான் ஜெயிலுக்கு ஒன்று திருட்டுத்தனம் பண்ணிட்டியோ யாரை ஏமாத்தியோ பித்தலாட்டம் பண்ணியோ தலையை குனிஞ்சுக்கிட்டு நான் போகல, தலையை நிமிர்ந்துக்கிட்டு தான் போனேன். எத்தனை இன்னும் 1000 கேஸ் போட்டாலும் நான் தாங்குவேன். அதெல்லாம் எதுக்கும் நம்ம வந்து சளைக்கிற ஆளும் கிடையாது. ஆக எவ்வழியோ அவ்வழியோ அந்த வழியில வரணும். என் தம்பி அந்த மாதிரி வழக்கெல்லாம் வாங்க வேணும்னு நான் சொல்ல வரல. இங்க நல்லா இருக்கணும், பெரிய லெவலில் முன்னேறணும், தைரியமா இருக்கணும். வீரம் அப்படிங்கிற வார்த்தை தான் எதிரிகளையும் உன்னை மெச்சிப்படுத்தி பேசும். கோழைத்தனம் அப்படி பேச வைக்காது. Ajith சார்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன்னா தம்பி வந்து அவருடைய ரசிகராக நடிச்சதுனால ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு சாட்டு காட்டினாலே கைதட்டுவாங்க. படம் முழுக்க அவர் ரசிகராக நடிச்சிருக்கிறதுனால அவர் எந்த அளவுக்கு ஒரு ஆண்மையானவர், எந்த அளவுக்கு ஒரு வீரமானவருங்கிறது ஒரு வார்த்தையில் சொல்கிறேன். ஒரு நிகழ்ச்சி, ஒரு சினிமா நிகழ்ச்சி இதே சென்னையில் ஒரு நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசும்பொழுது திடீர்னு ஒரு மேடையில் என்ன பண்ணார், தமிழகத்துடைய முதல்வர் மறைந்த ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தார். அவர் இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், ஒரே வார்த்தை, எங்களுக்கு இதில் வர்றதுக்கு விருப்பம் கிடையாது, ஆனால் உங்களை அரசை சார்ந்தவர்களெல்லாம் எங்களை வற்புறுத்தி கூட்டிகிட்டு வர்றாங்க, நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை, நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை செய்கிறோம், எங்களை ஃப்ரீயாக விடுங்கன்னு நேருக்கு நேராக சொன்னார். அதை பேசணும் பொழுது ஒவ்வொரு நடிகராக யோசிச்சு யோசிச்சு தான் எந்திரிச்சு கை தட்டினாங்க. ஆனால் பேசுன உடனே உடனே எந்திரிச்சு கை தட்டின ஒரே ஆள் இந்த கருணாஸ் மட்டும்தான். அதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி.